தமிழக மக்களுக்கு ஒரு அதிர்ச்சியான தகவல். தவெக தலைவர் விஜய் அவர்கள் அதிரடி கைது, வெளியான உண்மை தகவல் என்ன நடந்தது என்று முழுமைக்கும் முழுமையாக தெரிந்து கொள்ள நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய வாடிக்கையாளராக இருந்தீர்கள் என்றால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது மக்களே, நமது தவெக தலைவர் விஜய் அவர்களுடைய கடைசி படமான ஜனநாயக படம் வந்து பார்த்திங்கன்னா அது வெளியாவதற்கு நிறைய சிக்கல்கள் மற்றும் கெடுதல்கள் வந்து கொண்டிருக்கும் வகையில் இப்பொழுது என்னவென்று பார்த்தீங்கன்னா அது இப்போ நமது நீதிமன்றத்திலிருந்து சிபிஐ விசாரணைக்கு மாற்றப்பட்டது. இதனை அடுத்து அங்கும் இங்கும் என அலைந்து கொண்டிருக்கிறார் நமது தவெக தலைவர் விஜய். இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், அப்பொழுது பராசக்தி படமும் ஜனநாயக படமும் ஒரு நாளைக்கு முன்னதாகத்தான் வந்து பார்த்திங்கன்னா ரிலீஸ் ஆகிறதா சொல்லியிருந்தாங்க. ஆனால் இரண்டு படங்களுமே வந்து பார்த்திங்கன்னா சென்சார் பாதிப்பினால் சென்ட்ரல் போர்ட் ஆஃப் ஃபிலிம் மூவியின் சர்டிஃபிகேட் வராத காரணத்தால் இரு படமும் ரிலீஸ் ஆவதற்கு அதிக வாய்ப்பு இல்லை என கூறப்பட்டது. இதனையடுத்து நமது பராசக்தி படம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை என அவர்களுக்கு அதிகாரப்பூர்வமான சர்டிஃபிகேட்டை கொடுத்து விட்டு அவர்கள் படம் சொன்ன தேதியில் பத்தாம் தேதி படம் ரிலீஸ் ஆனது மக்களே. இதனையடுத்து ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆக இருந்த அந்த ஜனநாயக படம் இன்னும் கூட சிக்கலில் இருக்கும் கேள்வி வந்து மிகவும் எழும்பிய நிலையில் இப்பொழுது என்ன சொல்கிறார்கள் என்றால், அதை அடுத்து வரும் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை இதனை ஒற்றி வைக்கப்படுகிறார்கள். இதனையடுத்து அப்படத்தில் என்ன வசனங்கள் என்ன செயல்கள் செய்திருக்கார் என்று தெரியவில்லை. அப்பொழுது Central Government of Authority about film certificate தரவில்லை என்றால் அவர்கள் எந்த மாதிரியான விஷயங்களை அப்படத்தில் காமிச்சிருப்பாங்க, அது மட்டும் இல்லை இந்த மாதிரியான செயலை எடுத்திருப்பாங்க என்று பல கேள்விகள் எழும்புகிறது. இதனால் வந்து பார்த்திங்கன்னா அவரை சிபிஐ விசாரணை செய்யும் அளவிற்கு போய் கொண்டு விட்டிருக்கிறது. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவைத் தேர்தலுக்கு தவெக தலைவராக விஜய் அவர்கள் இன்னும் எந்த ஒரு பொதுக்குழு கூட்டமும் வந்து பார்த்திங்கன்னா நடத்தவில்லை. இதனையடுத்து மக்கள் அனைவருக்குமே அவர்கள் ஆதரவு இருந்தாலும் அவர் மக்களுக்காக ஏதாவது செய்து மக்களுடைய சந்தித்தால் மட்டுமே அவர்கள் வெற்றி பெறுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் இப்பொழுது இவர் இப்படத்தின் பிரச்சனையால் இப்பொழுது அங்குமிங்குமாக தெரிந்து கொண்டிருக்கும் வகையில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாகத்தான் இருக்கிறது நமது தவெக தலைவர் விஜய்க்கு. இதனை அடுத்து மக்களே, படம் ரிலீஸ் ஆகுமா என்று கேட்டிங்கன்னா அது கண்டிப்பாக ஆகும். அதன் டேட் வந்து பார்த்திங்கன்னா நமது அரசாங்கம் எந்த தேதியில் என அதிகாரப்பூர்வமாக சொல்லிவிடுவாங்க. இதனையடுத்து அரசியல் சார்ந்த செய்திகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.